நம்முடைய கிராம நிர்வாக முன்னேற்ற சங்கத்தினுடைய பொதுச் செயலர் சுந்தரராஜ் அவர்களுக்கு நம்ம சங்கத்தின் மாநில செயலாளர் செங்கமலை அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்கள்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த மாபெரும் காத்திருப்பு போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாநில தலைவர் ஐயா திருமலை வாசன் அவர்களே, கோரிக்கைகள் குறித்த விளக்க உரையை அளித்து இடம் சார்ந்திருக்கும் மாநில பொதுச் செயலாளர் ஐயா ரவி அவர்களே, போராட்டத்தை துவக்கி வைத்து பேருரையாற்றிய ஐயா வெங்கடேசன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய மாநில பொருளாளர் வா தியாகராஜன், தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், திரு அண்ணா குபேரன் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு, திரு எஸ் மாதையன் மாநில பொருளாளர், தமிழ்நாடு பணி நிறைவு பெற்ற வருவாய் கிராம ஊழியர் சங்கம். போராட்டத்தை முடித்தி முடித்து வைத்து விழா பேருரை ஆற்ற இருக்கும் ஐயா எம்பி முருகையன் மாநில தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சங்கத்தை சார்ந்தவர். மேலும் இந்த மாபெரும் வெற்றி கூட்டத்தை ஏற்பாடு செய்த சென்னை மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக இனிய மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு, இந்த போராட்டமானது ஏற்கனவே வெற்றி போராட்டமாக உருமாறி உள்ள நிலையில் ஐயா எங்களுடைய எங்கள் மாவட்டத்தினுடைய போர்வால் ஐயா ரவி அவர்கள் பேசிய போது நான் அறிந்து கொண்டேன், ஏற்கனவே இந்த போராட்டமானது வெற்றி போராட்டமாக உரு உருமாறி இருக்கிறது என்பதை. அந்த வகையிலே உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் நாங்கள் நிதானமாக பரிசி பரிசீலித்து பார்த்தோம். அனைத்து கோரிக்கைகளுமே உள்ளபடியே நியாயமான கோரிக்கை. இதில் யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனென்று சொன்னால் இருக்கின்ற துறைகளிலே மிகவும் தொன்மையான துறை முதுகெலும்பு என்று சொன்னால் அதை வருவாய்த்துறை என்றுதான் சொல்வார்கள். அந்த வருவாய்த்துறையிலே கிராம உதவியாளர் என்பது முதல் நிலை பணியாகும். இந்த முதல்நிலை பணிதான் அச்சாணி. வருவாய்த்துறையினோடு வருவாய்த்துறையோடு அச்சாணி என்றாலே அது கிராம உதவியாளர்கள் தான். கிராம உதவியாளர் பணி என்பதை நாம் கையில் எடுத்துக்கொண்டு பார்த்தோமே ஆனால் இது எவ்வளவு தொன்மையான பணி என்று நாம் சற்று ஆராய வேண்டும். இது எந்த அளவிற்கு தொன்மையான பணி என்றால் மன்னர் ஆட்சி காலம் முதற்கொண்டு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மக்களாட்சி வரை நிலையானதாக இருந்து கொண்டிருக்கும் இந்த பணிதான் கிராம உதவியாளர் பணி. இந்த கிராம உதவியாளர் பணியானது எவ்வாறு உருமாறி உள்ளது என்று சற்று ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் கிராம காவலர், கிராம பணியாளர், அடுத்தபடியாக கிராம நீர்ப்பாசன காவலர், இது போன்று மூன்று தலைப்புகளில் மூன்று பணிகளாக செயல்பட்டு கொண்டிருந்த இந்த பணியானது தற்போது உருமாறி கிராம உதவியாளர் என்ற நிலையிலே இருக்கிறது. இந்த கிராம உதவியாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மேம்படுத்துவதற்காகவும் பொருளாதார அளவிலே உங்களை எல்லாம் உயர்த்துவதற்காகவும் உங்களுடைய